ஹலோ மக்களே, இன்றைய முக்கிய செய்தி மக்களே, இங்கே பாருங்க. அங்கே படுத்திருக்கிறது யார்? வேற யாரும் இல்லை, சாதனாங்கிறது தான். இங்கே பாருங்க, எவ்வளோ ஒரு மேக்கப் போட்டுக்கிட்டு தூக்கத்தை பாருங்க மக்களே. இங்கே வாங்க. ஐயோ, இது வேகமாக பேசுனா வேற, ஓ திறப்பா வேற, கத்து கத்துரு கத்தி என்ன அவ்வளோதான். அருணாக்கவரை கூட அத்து விரட்டி விட்டுருவாங்க. அப்படிப்பட்ட இவ தெரியுமா? சத்தம் போடாதீங்க. ஐயோ போச்சு. இங்கே பாருங்க மக்களே, ஃபுல் மேக்கப் எல்லாம் எல்லாமே மேக்கப் தான். மூஞ்ச கழுவிட்டு பார்த்தா ஐயோ அவதே அவ்வளோதான், எல்லாம் மேக்கப் மக்களே. இங்கே பாருங்க. ஐயோ முழிச்சு பார்த்தாலும் அவ்வளோதான், ஓன்னு திறக்கும். இங்கே பாருங்க மக்களே, ஃபுல் மேக்கப் தான் இந்த சாதனாக்கா. பாருங்க தூக்கத்தை பாருங்க மக்களே. ஓடிடலாம். ஐயோ முழிச்சானா போச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் நல்ல மாதிரி ஓடியாந்து பேசிட வேண்டியதான், அவ்வளோதான். யாருன்னு கேளுங்களே, அது முழிச்சு பார்த்துச்சுன்னா வச்சுக்கோ, அவனே இவனே அவனே இவனு மாலாங்கனே கிழிச்சு தள்ளிடுறேனே. இங்கே பாருங்க, எல்லாமே மேக்கப் தான் மக்களே. சத்தப்பட்டாதீங்க, பார்த்தீங்களா? ஆனால் அந்த வீடியோ நான் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அது பார்த்துச்சுன்னா கிளி நல்லா வாங்க போகிறேன். டாட்டா பாய் மக்களே, ஓடியாரு.